வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் தொடக்க நூலில் ஐம்பதாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் நான்கு புள்ளி பன்னிரண்டு சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் அப்பொழுது யோசேப்பு தம் தந்தையின் முகத்தின் மீது விழுந்து அழுது அவரை முத்தமிட்டார் பின்பு தம் தந்தையின் உடலை மருத்துவ முறையில் பாதுகாப்பு செய்யும்படி தம் பணியாளர்களான மருத்துவர்களுக்கு யோசேப்பு கட்டளையிட்டார் அவர்களும் அப்படியே செய்தனர் இதற்கு நாற்பது நாள்கள் தேவைப்பட்டன ஏனெனில் ஒரு சடலத்திற்கு முறையான பாதுகாப்பு செய்ய நாற்பது நாள்கள் தேவைப்படும் எகிப்தியர் அவருக்காக எழுபது நாள்கள் துக்கம் கொண்டாடினர் துக்க நாள்கள் முடிந்தபின் யோசேப்பு பார்வோன் வீட்டாரிடம் உங்கள் பார்வையில் எனக்கு தயை கிடைத்திருக்கிறது என்றால் பார்வோனின் செவிகளில் இவ்வாறு சொல்லுங்கள் என் தந்தை நான் சாகும் வேளை வந்துவிட்டது ஆகவே நான் எனக்காக காணால் நாட்டில் வெட்டி வைத்துள்ள கல்லறையில் என்னை நீ அடக்கம் செய் என்று சொல்லி என்னிடம் உறுதிமொழி பெற்றுக்கொண்டார் ஆகவே இப்பொழுது நான் அங்கே போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர எனக்கு விடை கொடுங்கள் என்றார் பார்வோன் நீர் உறுதிமொழி கொடுத்துள்ளபடியே உம் தந்தையை அடக்கம் செய்யப் போய்வாரும் என்றான் ஆகவே யோசேப்பு தம் தந்தையை அடக்கம் செய்ய செல்கையில் பார்வோனின் அலுவலர் குடும்ப பெரியோர் எகிப்து நாட்டு பெரியோர் அனைவரும் அவருடன் சென்றனர் யோசேப்பின் வீட்டார் அவர் சகோதரர் அவர் தந்தை வீட்டார் அனைவரும் அவருடன் சென்றனர் அவர்கள் தங்கள் குழந்தைகளையும் கால்நடைகளையும் மட்டும் கோஷேன் பகுதியில் விட்டுச் சென்றனர் தேர்களும் குதிரை வீரர்களும் அவருடன் சென்றார்கள் இப்படியாக மிகப்பெரிய பரிவாரம் அவரை புடை சூழ்ந்து சென்றது அவர்கள் யோர்தான் நதிக்கு அப்பால் இருந்த கோரேன் அத்தத்து என்ற இடத்திற்கு வந்ததும் அங்கே ஓலமிட்டு கதறி ஒப்பாரி வைத்து பெரிதும் புலம்பினர் யோசேப்பு தம் தந்தைக்காக ஏழு நாள் புலம்பல் சடங்கு நடத்தினார் அங்கே காணான் நாட்டில் வாழ்ந்த மக்கள் கோரேன் அத்தத்தில் நடந்த புலம்பல் சடங்கை கண்டு இது எகிப்தியரது பெருந்துயர் புலம்பல் சடங்கு என்றனர் ஆகவேதான் யோர்தானுக்கு அப்பால் இருந்த அந்த இடத்திற்கு ஆபேல் மிஸ்ராயிம் என்ற பெயர் வழங்கலாயிற்று இப்படியாக அவருடைய புதல்வர் அவர் கட்டளைப்படியே அவருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்தனர் அவருடைய புதல்வர் அவரை காணான் நாட்டிற்கு எடுத்துச் சென்று மம்ரேக்கு எதிரில் மக்பேலா என்ற நிலத்தில் இருந்த குகையில் அடக்கம் செய்தனர் இந்த இடத்தை ஆபிரகாம் தமக்கென்று கல்லறை நிலம் இருக்க வேண்டும் என்பதற்காக எப்ரோன் என்ற இத்தியனிடமிருந்து விலைக்கு வாங்கியிருந்தார் யோசேப்பு தம் தந்தையை அடக்கம் செய்த அவரும் அவர் சகோதரரும் அவருடன் அவர் தந்தையை அடக்கம் செய்யச் சென்றிருந்த அனைவரும் எகிப்திற்கு திரும்பினர் யோசேப்பு தம் சகோதரருக்கு அளித்த உறுதிமொழி அப்பொழுது யோசேப்பின் சகோதரர் தங்கள் தந்தை இறந்து கண்டு யோசேப்பு நாம் அவருக்கு செய்த அனைத்து தீமைகளையும் கருதி இப்பொழுது நம்மை வெறுத்து உறுதியாக பழி வாங்குவார் என்று எண்ணினர் எனவே அவர்கள் யோசேப்புக்கு இவ்வாறு செய்தி அனுப்பினர் உன் தந்தை இறப்பதற்கு முன் உன் சகோதரர் உனக்கு தீங்கிழைத்ததன் மூலம் உண்டான குற்றப்படியையும் பாவத்தையும் மன்னித்துவிடு என்று யோசேப்புக்கு சொல்லுங்கள் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார் ஆகவே இப்பொழுது உம் தந்தையின் கடவுளுடைய அடியார்களாகிய எங்களின் குற்றப்படியை மன்னித்தருளும் அவர்கள் இதை தம்மிடம் அறிவித்தபோது யோசேப்பு அழுதார் அவர் சகோதரரும் அழுது அவர் முன் தாழ்பணிந்து நாங்கள் உம் அடிமைகள் என்றனர் யோசேப்பு அவர்களிடம் அஞ்சாதீர்கள் நான் கடவுளுக்கு இணையானவனா நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள் ஆனால் கடவுள் அதை இன்று நடப்பது போல் திரளான மக்களை உயிரோடு காக்கும் பொருட்டு நன்மையாக மாற்றிவிட்டார் ஆகவே இப்பொழுது அஞ்ச வேண்டாம் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் நான் பேணிக் காப்பேன் என்றார் இப்படியாக அவர் அவர்களுக்கு ஆறுதல் அளித்தார் அவர்களுடன் இதமாக பேசி வந்தார் இறப்பு யோசேப்பும் அவர் தந்தையின் வீட்டாரும் எகிப்தில் குடியிருந்தனர் யோசேப்பு நூற்று பத்து ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார் இப்ராஹிமின் மூன்றாம் தலைமுறையை பார்க்கும் வரையிலும் யோசேப்பு உயிர் வாழ்ந்தார் யோசேப்பு தம் சகோதரரிடம் நான் சாகும் வேளை வந்துவிட்டது ஆனால் கடவுள் உங்களை கனிவுடன் சந்திக்க உறுதியாக வருவார் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபுக்கு தாம் கொடுப்பதாக வாக்களித்த நாட்டிற்கு இந்த நாட்டிலிருந்து அவர் உங்களை அழைத்துச் செல்வார் என்றார் மீண்டும் யோசேப்பு கடவுள் உங்களை கனிவுடன் சந்திக்க உறுதியாக வருவார் அப்பொழுது நீங்கள் என் எலும்புகளை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்லி இஸ்ரேல் புதல்வரிடமிருந்து உறுதிமொழி பெற்றுக் கொண்டார் யோசேப்பு தம் நூற்று வயதில் இருந்தார் அவரது உடலை மருத்துவ முறைப்படி பாதுகாப்பு செய்து எகிப்தில் ஒரு பெட்டியில் வைத்தனர் நாம் ஆயிரத்து நூற்று எண்பத்து ஒன்பது அதிகாரங்களில் ஐம்பது அதிகாரங்களை நிறைவு செய்து விட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம் நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம் இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம் பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்